Hi friends, வணக்கம். நம்ம நிறைய பதிவுகளில் நிறைய எக்ஸசைஸ் எல்லா வயதினருக்கும் ஏற்றது, வயசானவங்களும் பண்ணலாம், அதே மாதிரி பிகினர்ஸ் செஞ்சதே இல்லை அப்படிங்கிறவங்களும் ஃபாலோ பண்ணலாம். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். பிட்வீனில் நல்லா செய்ய தெரியும் அப்படின்றவங்களுக்காக ஒரு ஹை இன்டென்சிட்டியில் ஏதாவது ஒரு செஷனும் இடையில இடையில போடுவோம். ஸோ இன்றைக்கி பிகினர்ஸ் எல்லாருமே ஈஸியாக செய்ய முடியிற மாதிரி உள்ள அப்பர் பாடி எக்ஸசைஸ் 7 எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றையும் நான் 10 10 தடவை மட்டும் செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் அதை 10 10 தடவையாக ஒரு செட் இல்லை 2 செட் இல்லை 3 செட் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட லெவலுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ வார்ம் அப் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். செஞ்சு முடிச்சோன்னே ஸ்ட்ரெச்சிங் பண்ணிவிட்டு முடிங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் போட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி கொடுங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் எக்ஸசைஸ் உங்களோடது ரெண்டு கையோட எல்போவையும் வந்து டச் பண்ணுறீங்க. டச் பண்ணும்போது இங்கே பார்த்தீங்கன்னா செஸ்ட் மசில்ஸ் எல்லாம் அப்படியே ஸ்க்யூஸ் ஆகும், டைட் ஆகிறது தெரியும். பேக்கில் உள்ள மசில் எல்லாம் ஸ்ட்ரெச் அவுட் ஆகிருக்கு. அது அப்படியே அகைன் அங்கேருந்து சாப் லெவல், செஸ்ட் லெவல்லையே நல்ல ஒரு சாப். ரெண்டு கையுமே எல்போ விரிஞ்சிட்டு இல்லாமல் எவ்வளோ முடியுதோ பாடி ஒட்டி. ஸோ எல்போ டச், அப்படியே செஸ்ட் லெவலில் சாப், எல்போ டச், சாப். நல்ல பிரிஸ்காக டச், 4 டச், 4 4 போகும்போது பேக்கில் உள்ள மசில்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எவ்வளோ முடியுதோ ஸ்க்யூஸ் ஆகுது, செஸ்ட் நல்லா ஓப்பன் ஆகுது. 5 back, 6 back, 7 back, 8 back, 9 back, 10 back. Relax. Second exercise என்ன பார்க்க போகிறோம்னா, கை ரெண்டும் எல் ஷேப்பில் ரைட் ஆங்கிள் மாதிரி வச்சுருக்கோம். இங்கேருந்து நல்ல செஸ்ட் ஓப்பன், அங்கேருந்து அப்படி உங்களோட ஷோல்டர் அப்படி டவுன், ரொட்டேட் டவுன் பண்ணுறோம். Then up, close. So 1 or 2 reps பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், அதுக்கப்புறம் பழகிரும். Down, up, rotate. Abs tight, breathing normal. Open, down, go up, close. 5, down, up, close. 5 more. நல்ல chest open, down, up, close. 4, shoulder இங்கிருந்து நல்லா rotate down, then up, then அப்படியே க்ளோஸ். ஷோல்டர் அண்ட் எல்போ ஒரே line, down, up, close. Last 2, down, up, close. Last one, chest open, shoulder rotate down, then up, close. அடுத்து மூணாவதாக நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ்க்கு ரெண்டு எல்போவையும் டச் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணி பிடிச்சிருக்கோம். நல்ல அப், எல்போ அப், அதுக்கப்புறமா ரைட் சைட், ரெண்டு சைடுமே சைட் பெண்ட் பண்ணுறீங்க, தென் டவுன். ஸோ என்ன பண்ணுறோம், நல்லா அப், செஸ்ட் ஓப்பன், கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இழுக்கணும், full upper body, abs tight, breathing normal. Right side, sorry left side பண்ணேன், இப்போ right side, then centre, down. எந்த சைடு வேணாலும் பெண்ட் பண்ணிக்கோங்க, ரெண்டு சைடும் கவர் பண்ணுறீங்க. Side, centre, next side, centre, down. Abs tight, full up. நல்லா எப்போவுமே ஆல்வேஸ் சைட் பெண்ட் பண்ணும்போது செஸ்ட் நல்ல சீலிங் பார்க்குற மாதிரி பண்ணுங்கள். ஸோ அதனால தான் அப்போ தான் செஸ்ட்டை நல்லா ஓப்பன் பண்ணி வச்சுருப்பீங்க. இல்லைன்னா நல்லா குனிஞ்சிக்கிட்டே இப்படி போய் திருப்பிட்டு இருப்போம். அப்படி பண்ணக்கூடாது. 5, side, centre, next side, centre, down. 5 more, up, 4, up, 3, 2, last one, up, down. Fourth exercise நம்ம பார்க்க போகிறது, கையோட ரெண்டு எல்போவும் ஃபுல் கையும் பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறோம். இங்கேருந்து எவ்வளோ தூரத்துக்கு அப்படியே போக முடியுமோ அப், அங்கேருந்து அப்படியே பிரித்து நல்லா ரொட்டேஷன். அகெயின் வரும்போதே ஜாயின் பண்ணிவிட்டு up, full arm rotation, joint, full arm rotation. 4, ஃபுல்லாக கை சர்க்கிள், 5 சர்க்கிள். இப்போ 5 மோர் ரவுண்ட்ஸ்க்கு பின்னாடி இருந்து வரீங்க, மேலே வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே டவுன், பேக், ஃபுல் ரொட்டேட், மேலேருந்து ஜாயிண்ட், எல்போ வரைக்கும், தென் அப்படியே down. 3, joint, down, 4, joint, down, last one, joint, down. Abs tight, breathing normal. அஞ்சாவது எக்ஸசைஸ் நம்ம பண்ண போகிறதுக்கு ட்ரைசெப் எக்ஸ்டென்ஷன் பண்ணுற மாதிரி இங்கேருந்து எக்ஸ்டென்ஷன், ட்ரைசெப் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறோம். இங்கேருந்து அப்படியே அகைன் ஓவர் ஹெட்லேருந்து சாப் பண்ணுறோம். என்னெல்லாம் பண்ணுறோம், இங்கேருந்து அப், இங்கேருந்து சாப், தென் அகைன் போய் joint, down, up, joint. So ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது இந்த கை ரெண்டும் ஷோல்டர் டு எல்போ வரைக்கும் உள்ளது ரொம்ப அசைக்காமல் ஃபோர் ஆர்ம் டவுன், அங்கேருந்து அப்படியே அப், சாப். முதல்ல பண்ண சாப் செஸ்ட் லெவலில் பண்ணியிருந்தோம், இப்போது மேலேருந்து பண்ணுறோம். So 5, abs tight, breathing normal, chop. Again போய் ஜாயின் பண்ணுறோம், பேக், Then lift, chop. Again ரெண்டு எல்போவும் பார்த்தீங்கன்னா உடம்பு ஒட்டி. Then go up. Last 3, chop, joint, 2, chop, last 1, down, extend பண்ணுறீங்க, சாப், ரிலாக்ஸ். ஸோ இது பண்ணுறதுக்குள்ளேயே உங்களுக்கு 10 10 ரெப்ஸ் பண்ணும்போதே நல்லா உங்களுக்கு எஃபெக்டிவாக தெரியும். அப்பர் பாடினோன்னா ஒன்லி ஆர்ம்ஸ் மட்டும், கையை மட்டும் வச்சு பண்ணக்கூடாது. ஆல்வேஸ் ஆப்ஸ் டைட்டாக இருக்கணும். உங்களோட செஸ்ட் அண்ட் பேக் மசிலோட இன்வால்மெண்ட்டும் இருக்கணும். ஸோ அது மாதிரி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு சாப் பண்ணும்போதும் வெறும் கை மட்டும் கிடையாது, இப்படி மட்டும் பண்ணக்கூடாது. செஸ்ட் ஓப்பன், பேக் நல்லா ஸ்கியூஸ், இங்கே வரைக்கும் போகிறது தான் ஃபுல் அப்பர் பாடிக்கு. அடுத்து நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ்க்கு கை ரெண்டையுமே செஸ்ட் லெவலில் வச்சுக்கோங்க. இங்கேருந்து சிம்பிளாக ஸ்பைன் ட்விஸ்ட், எவ்வளோ முடியுதோ நல்லா பின்னாடி வரைக்கும் போய் rotate, rotate, abs tight, breathing normal. 5 more, 4, 3, 2, 1, relax. Last exercise என்ன பண்ண போகிறோம்? நல்லா ஆப்ஸ் டைட், கை ரெண்டும் பேக், உங்களோட ஆல்டர்னேட் எல்போவும் நீயும் போய் டச். தென் வந்ததுக்கப்புறமா அதே சைடில் ஒப்ளிக் க்ரன்ச். ஸோ இதில் போய் நிறைய பேர் பண்ணுற தப்பு, இதில் உங்களுக்கு எந்த எஃபெக்ட்டும் இல்லை. நீங்கள் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக கை பொறுமையாக தூக்கும்போது இங்கே வரைக்கும் நிற்கிது, ஒரே காலில் நிற்கிதுன்னா இன்னொரு கால் மட்டும்தான் இதில் பேலன்ஸ் பண்ணுது பாடியை. ஸோ உங்களோட ஆப்ஸ் டைட் ஆகிறதுக்கு, க்ளூட்டு நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். So slow and steady, touch, then side, 3, touch, then side. போய் டச் ஆகலைன்னா நோ ப்ராப்ளம், எங்கே வரைக்கும் முடியுதோ இவ்வளோ தான் முடியுதா நோ ப்ராப்ளம், ஜஸ்ட் போங்க. தென் சைடில் வைங்க. இதுவும் இவ்வளோ தான் முடியுதுன்னா எவ்வளோ வரைக்கும் போதும், then down. Last 1, touch. 5 more side change பண்ணிக்கலாம். சேம் திங், டச் பண்ணிடணும். நிறைய பேர் பண்ணுறது போய் குனிஞ்சிக்கிட்டு இப்படி போய் டச் எல்லாம் பண்ணக்கூடாது. நல்லா நீங்கள் சைடில் திரும்பி பாருங்கள், தென் டச் பண்ணுங்கள். ஒப்ளிக்கில் டச் பண்ணும்போதும் அந்த ஒப்ளிக் க்ரன்ச் பண்ணும்போதும் நீங்கள் நல்லா மேலே பாருங்கள். Continue, 2, then up, slow and steady. 3, சைடில் பார்க்குறோம், மேலே பார்க்குறோம். 4, லாஸ்ட் 1, ரிலாக்ஸ். ஸோ வெறும் 7 எக்ஸசைஸ், அதுவும் 10 10 ரெப்பிட்டேஷன் பண்ணும்போதே நல்லாவே எஃபெக்டிவாக இருந்தது தெரிஞ்சிச்சு. அதுவே நீங்கள் 2-3 செட் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் செட் ஆஃப் எக்ஸசைஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.